அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு இருக்குது. கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது. வீடு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். வாடகை ஒம்பதாயிரரூபா மட்டும்தான். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் மெயினான லொக்கேஷனில் தான் இருக்குது. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ஒம்பதாயிரரூவா. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. லொக்கேஷன் மதுரை தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா. பெரியாருக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். மாட்டுத்தாவணிக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். அண்ணா நகர் ரொம்ப பக்கம். Bore water and corporation water ரெண்டுமே இருக்குது. வீடு கீழ் வீடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும்.